ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் எம்பி எலெக்ஷனில் நம்ம பாஜக அரசாங்கம் மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்களாம். இந்த எலெக்ஷனை எப்படியாவது வின் பண்ணி ஆர்டிக் அடிக்கணுன்ட்டு பாஜக அரசாங்கம் பல்வேறு திட்டங்கள் வந்து வகுத்திருக்காங்க. மக்களுக்காக நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து காத்துட்டு இருக்கான். இதில் முக்கியமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கவர்வதற்காக நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியிட போகிறாங்களாம். அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ஆகட்டும், fitment factor, dearness allowance, eighth pay commission, அப்புறம் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், இது மாதிரி நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியிட போகிறாங்களாம். முக்கியமாக வந்து இந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர மத்திய அரசு பரிசீலனை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ நான்கு ஸ்டேட் எலெக்ஷனில் பாஜக மூணில் வெற்றி பெற்றிருக்கு, ஒன்றில் வந்து காங்கிரஸ் வந்திருக்கு. லோக்சபா தேர்தலில் பாஜகவை எப்படியாவது க்ளோஸ் பண்ணணுன்ட்டு இருபத்தெட்டு எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்தியான்ட்டு ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கூட்டணியோடைய மூன்றாவது கூட்டம் வந்து இப்போ ரீசண்டாக வந்து மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு. நம்ம இந்தியாவில் நெக்ஸ்ட் இயர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர இருக்கு. இதில் எப்படியாச்சும் வந்து வின் பண்ணி ஆர்டிக் அடிக்கணும், ஆர்டிக் சாதனை புரியணுன்ட்டு மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி பிடிக்கணுன்ட்டு பாஜக முனைப்பாக செயல்பட்டு வராங்க. இந்த தேர்தலுக்காக பல அதிரடி அறிவிப்புகளை வந்து பாஜக வெளியிடும்ட்டு அரசு வட்டாரங்களும் தெரிவிக்கிறாங்க. இதில் முக்கியமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கவனம் விதமாக ஓய்வூதியத்தில் மாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடு முழுக்க இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமலுக்கு கொண்டு வர வேண்டும்ட்டு பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருது. பல போராட்டங்களும் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமலுக்கு வருமான்ட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் திமுக கொண்டு வந்த பல்வேறு வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. முக்கியமாக வந்து பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, பால் விலை குறைப்பு, இது மாதிரி நிறைய வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. இதில் முக்கியமான வாக்குறுதி பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமும் இருக்குது. ஆனால் இதை வந்து இன்னமும் தமிழ்நாடு அரசு கொண்டு வராமலே இருக்காங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பற்றி தற்போதைய நிதியமைச்சரான தங்கம் தென்னரசு ஒரு பேட்டியில் வந்து என்ன கூறியிருந்தான்னா, இது விஷயமா மத்திய அரசு குழு அமைத்திருக்கான். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நலனில் மாநில அரசு எப்பொழுதும் கவனமாக இருக்கும். இது விஷயமா பலர் எங்களிடம் கோரிக்கை வைத்து வராங்க. தேவையான நடவடிக்கை நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம் அப்படின்னு தங்கம் தென்னரசு கூறியிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா, இந்த புதிய பென்ஷன் ஸ்கீமில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவெடுத்தாங்க. அதாவது ஒரு எம்ப்ளாயீஸ் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பத்தஞ்சு சதவீதம் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளை மாற்ற முடிவெடுத்தாங்க. ஸோ லோக்சபா தேர்தல் முன்னிட்டு மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஜாக்பாட்டான அறிவிப்புகள்லாம் சிலவற்றை பார்த்தீங்கன்னா மத்திய பாஜக அரசு வரும் நாட்களில் வெளியிட போகிறாங்களாம். அந்த வகையில் வந்து இந்த அறிவிப்பும் இருக்கும் எதிர்பார்க்குறாங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து எப்படியாச்சும் மீண்டும் கொண்டு வரணுன்ட்டு மாநில அரசுலாம் முயற்சி பண்ணுறாங்க. இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் மாற்றங்களை செய்ய மத்திய அரசு முடிவெடுத்திருக்காங்க.
இப்போ வந்து நியூ பென்ஷன் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸுடைய அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவீதம் வந்து பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் பதினாலு சதவீதம் அரசாங்கம் பங்களிக்க வேண்டும். இறுதியில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கார்பரேட் சந்தையோடைய வருவாயை பொறுத்து கடைசி கட்ட பென்ஷன் தீர்மானிக்கப்படும். அதுவே வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் வந்து ஒரு பணியாளருடைய ஒரு எம்ப்ளாயியோடைய கடைசி ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் என்னவா இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இப்போ இந்த புதிய முறையினால கடைசி ஊதியத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் என்னவா இருக்கோ அந்த அளவுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் கிடைக்குது சொல்கிறாங்க. அதனால இந்த புதிய பென்ஷன் ஸ்கீம்ல மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவெடுத்து தகவலும் வெளியாச்சு. ஊழியர்கள் கடைசியாக என்ன வருமானம் வந்து வாங்கியிருக்காங்களோ அதில் நாற்பத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா பென்ஷனாக கிடைக்கும் வகையில் அதாவது ரூல்ஸை வந்து மாற்ற மாற்ற போகிறாங்க. ஒருவேளை இந்த திட்டமும் செயல்பாட்டுக்கு வரலைன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமையும் அமல்படுத்த மத்திய அரசு வந்து முடிவெடுத்திருக்கு தான் தகவல் வெளிவந்திருக்கு. காத்திருந்து தான் பார்க்கணும். இந்த எலெக்ஷன் வரப்போகிற எலெக்ஷன் முன்னிட்டு பாஜக அரசு என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி அறிவிப்புகள்லாம் வெளியிட போகிறாங்கன்ட்டு இன்னும் one or two to three மந்த்ஸுக்குள்ளே தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.